சந்திரனோட ஆதிக்கம் பெற்ற நண்பர்கள் 2ஆம் எண் 11ஆம் தேதி பிறந்தவர்கள், 20ஆம் தேதி பிறந்தவர்கள், 29ஆம் தேதி பிறந்தவர்களுக்கு அவர்களுடைய வாழ்க்கை எப்படி இருக்கும் என்று பார்க்கலாம் நண்பர்களே. கண்டிப்பாக சந்திரன், சுக்கிரன் போன்றவர்கள் அழகுக்கும் பதுமைக்கும் நீருக்கும் வெண்மைக்கும் உதாரணமானவர்கள். அந்த வகையில் சந்திரனுடைய ஆட்சி பெற்றவர்கள், வளர்புறை சந்திரனுடைய ஆட்சியில் பெற்றவர்கள் எல்லோருக்குமே வந்து பார்த்தீர்கள் என்றால் சுக்கிரன் அவனுடைய உச்ச பலன் வந்து பார்த்தீர்கள் என்றால் அதிர்ஷ்டத்தையும் ஐஸ்வர்யத்தையும் குழந்தை பேரையும் செல்வ வளத்தையும் திருமண பேரையும் இந்த 130 நாட்கள் மிகப்பெரிய மகிழ்ச்சியும் கொடுக்கக்கூடிய சூழ்நிலை தான் இருக்கின்றது நண்பர்களே. அதே கவனமுடன் செயல்பட்டால் இந்த 133 நாட்களில் அதிர்ஷ்டத்தின் மேல் அதிர்ஷ்டத்தையும் செல்வ வளத்தின் மேல் செல்வ வளத்தையும் உயர்ந்த ஞானத்தையும் உயர்ந்த பரம்பொருளையும் பெறுவதற்கான அற்புதமான வாய்ப்புகள் இருக்கின்றது. ஆகவே ஆன்மீக யாத்திரை சென்று வாருங்கள். ரெண்டாம் எண் அதிக சோமநாத் சென்று வாருங்கள். சந்திர பகவானை வழிபடுங்கள். சுக்கிரன் உச்சம் பெற்ற இந்த நேரத்தில் சுக்கிரனுடைய அருளாசை பெற்று கண்டிப்பாக வெற்றி மேல் வெற்றி குவிப்பதற்கு எல்லா வளமும் நலமும் பெற்ற சுக்கிர பகவான் உங்கள் அருளாசி புரியட்டும். வாழ்த்துக்கள். வாழ்வுடன் வாழிய நலம். இதுவே 2, 11 மற்றும் 20, 29ஆம் எண்ணில் பிறந்தவருக்கான பலன்கள்.